அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜு. ஓகே, இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து ஒரு 2 அதிகாரம், அதாவது சிலபஸ் பேஸ் பண்ணி வர்ற 2 அதிகாரம். நான்காவது அதிகாரமான விருந்தோம்பல், ஐந்தாவது அதிகாரமான அறன்வலியுறுத்தல், அதனுடைய டீட்டெயிலை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மொதல் அதிகாரம் பார்த்திங்கன்னா அறன்வலியுறுத்தல். இதில் வந்து ஃபஸ்ட்டு குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அதாவது வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அதாவது ஒருவனுக்கு உயர்வான சிறப்பை தருவது, அதாவது செல்வத்தை தருவது அப்படின்னா அறச்செயல். அறச்செயல்னால் என்ன சொல்லியிருக்கார் வள்ளுவர்னா, நல்ல செயலை செய்கிறது, நல்ல எண்ணங்கள் தோன்றது, இதை பற்றி தான் இந்த அதிகாரத்தில் 10 திருக்குறளையும் சொல்லியிருக்காரு. அப்போ ஒருவனுக்கு உயர்ந்த சிறப்பை தருவதும் செல்வத்தை தருவதும் வந்து நல்ல செயலை செய்கிறது, அதை விட உயர்ந்த செல்வம் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கமே. சரிங்களா? சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அப்படின்னா சிறப்பை தருவதுமான செல்வத்தை தருவதும் யாருக்கு? ஒருத்தருக்கு அறத்தை செய்வது, நல்ல செயலை செய்வது தான் அந்த சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும் அப்படிங்கிறாங்க. அதை விட மேலான செல்வம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த குறள், அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. அதாவது ஒருத்தன் நல்ல செயலை செய்கிறதுனால அவன் செல்வத்தை பெறான். அந்த செயலை செய்கிற மறந்துட்டான் அப்படின்னா அவன் துன்பத்தை அடைவான் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, ஒருவன் நல்ல செயலை செய்கிறது மூலமாக செல்வமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு, அந்த செயலை அப்படி அந்த நல்ல செயலை செய்கிறத மறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு துன்பம் தான் வரும் அப்படிங்கிறத தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். சரிங்களா? அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. இதில் அறத்திலின் ஊங்கு அப்படின்னா என்ன? ஒருவன் அறம் செய்வதை விட மேலான அப்படின்னு அர்த்தம். மறத்தலைனா மறப்பதை விட. இந்த இடத்துல கேடு அப்படிங்கிறது துன்பம் விளைவிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அடுத்த திருக்குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அதாவது வள்ளுவர் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செஞ்சுட்டே இருங்க, அது எந்த இடம் கிடைச்சாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு சோர்வடையாமல் செஞ்சுக்கிட்டே இருங்க, அதுவே சிறந்த நல்ல அறம், அதாவது நல்ல செயல் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒல்லும் வகையான் அறவினை, ஒருவன் தன்னால் முடிந்த வகைகளிலெல்லாம் அறச்செயலை செய்யணும். அது எப்படி செய்யணும்? சோர்வடையாமல், ஓவாதே அப்படின்னா தொய்வில்லாமல், தொய்வில்லாமல் தனக்கு கிடைக்கிற சான்ஸு கிடைக்கிற போதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நல்ல செயலை செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட விளக்கமே. சரிங்களா? அடுத்தது, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நல்ல அறம் என்ன எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன் மனசில் வந்து குற்றம் இல்லாமல் இருக்கணும். அதாவது வந்து எந்த வஞ்சகமும் எந்த பழிவாங்குற எண்ணமும் இல்லாமல் நல்ல செயலை மட்டும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். மனதில் மாசற்றவனாக வாழ வேண்டும், அதுவே அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மற்றதெல்லாம் வந்து வெறும் ஆரவாரத்தன்மை, அதாவது வந்து மற்றதெல்லாம் வந்து தூசி மாதிரி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. சரிங்களா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல், மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா அதுவே நல்ல அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மற்றதெல்லாம் பிற செயல்கள் எல்லாம் ஆரவாரத்தன்மை, ஆகுல அப்படிங்கிறதுக்கு ஆரவாரத்தன்மை உடையதாகும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து மனத்துக்கண் மாசிலன் ஆதல், மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும் என்றால் அதுவே சிறந்த அறம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, அடுத்தது ஐந்தாவது குறள். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். வள்ளுவர் இந்த குறள் மூலமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்லவன், ஒரு தலை சிறந்தவன் அப்படின்னு நீங்கள் இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு அறத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா ஒரு நாலு இது, அதாவது வந்து பொறாமை, அழுக்காறு, பிறர் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிறர் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுறது, அவா அப்படிங்கிறது அளவு கடந்த ஆசை, ரெண்டு, வெகுளினா கோபம், அடக்க முடியாத கோபம்னு சொல்லுவோம்ல அந்த கோபம், இன்னா சொல் அதாவது வந்து தேவையில்லாத வார்த்தைகள், கடுமையான சொற்கள். ஆக இந்த நான்கையுமே வந்து நீங்கள் ஒழிச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களை தலை சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு நல்ல அறத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கையும் ஒருவன் உள்ளத்திலிருந்து ஒழித்து விட்டால் அவனை தலை சிறந்தவன் ஆக்கும் அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது ஆறாவது குறள், அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது வந்து இளமையிலேயே இருக்கிற வயசுலேயே இளமையிலேயே நீங்கள் நல்ல செயலை செஞ்சுருங்க. நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு தள்ளி போடாமல் வயசான காலத்தில் செய்யாமல் இருக்கிற இளமையிலேயே நல்ல செயலை செஞ்சுருங்க. அது வந்து பின்னால் வந்து இறக்கும் காலத்தில், அதாவது சாவர வயசில் கூட அது வந்து உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு நல்ல அறம், அதாவது நல்ல செயல் அப்படிங்கிறத தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க. காலம் வரும் வரை நீ காத்திருந்து நான் நாளைக்கு செய்யலாம் நாளான்னைக்கு செய்யலாம் அப்படிங்கிற நல்ல செயலை மட்டும் இருக்கிற வயசில், இளமையான வயசுலேயே செஞ்சிருங்க அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல வந்து அன்றறிவாம் அப்படின்னா காலம் வரும் வரையில் காத்திருந்து பின்பு செய்யலாம் அப்படிங்கிற மீனிங் சொல்கிறாரு. அது பொன்றுங்கால் அப்படின்னா தன் இறுதி காலத்தில், பொன்றுங்கால் அப்படிங்கிறதுக்கு தன் இறுதி காலத்தில் பொன்றா துணை, புகழழியாத துணையாகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இளமையிலேயே நல்ல செயலை செஞ்சிருங்க, அதை பின்னால் வந்து கடைசி காலத்தில் வந்து அது ஒரு உங்களுக்கு பெருமையாக இருக்கும், அதுவும் ஒரு சிறந்த அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த திருக்குறளில் வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, அதாவது இந்த பல்லக்கில் உட்காந்து செல்கிறாங்க பாருங்களா, ராஜா மாதிரி வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை 4 பேர் தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருக்க மாட்டேங்குது. அதையும் அந்த சுமந்து கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா 4 பேர், அவங்க வந்து இதை இந்த நல்ல செயலே இல்லை அப்படிங்கிறதையும் உணர மாட்டேங்கிறாங்க. அப்போ பள்ளத்தில் உட்கார்ந்து செல்பவன் வந்து அந்த நல்ல செயல் இல்லை அப்படிங்கிறது உணராமல் இருக்கிறதும், அதை தூக்கி செல்கிறவன் வந்து இவன் நல்ல செயலை செஞ்சதே இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு அறமே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். பள்ளத்தில் உட்கார்ந்து செல்பவன் அறத்தை பற்றி உணர மறுக்கிறான், பல்லக்கை சுமந்து செல்பவன் அறத்தை பற்றி அறியாதவனாய் இருக்கிறான். இதை வந்து அறமென சொல்லாதீங்க, நல்ல செயல் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். இந்த இடத்துல சிவிகை அப்படின்னா பல்லக்கு, சிவிகைனா பல்லக்கு. ஆறு, இந்த இடத்துல ஆறுக்கு வந்து வழி, வழின்ட்டு பொருள் தராரு. ஓகேங்களா? அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அடுத்த குறள், வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
அதாவது வந்து இப்போ நீங்கள் நல்ல செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு நல்ல செயலை செய்கிறது நல்ல, அதாவது அறம்னு வள்ளுவர் சொல்லிட்டார். அந்த மாதிரி நல்ல செயலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீமையே வந்தாலும் ஒரு கெடுதலே வந்தாலும் இந்த நல்ல செயல் வந்து அது ஒரு கல் மாதிரி கேட்டு போட்டுரும். ஓ, இவன் நல்லது செஞ்சுருக்கிறான் அப்படிங்கிறது தீமை கூட உங்களை நெருங்கி வராது. தீமையை அந்த கெடுதல் கூட உங்களை வந்து நெருங்கி வராத அளவுக்கு இந்த நல்ல செயல் வந்து உங்களுக்கு துணை புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது தயங்காமல் அறப்பணி செய்யக்கூடியவனுக்கு தீமை வருகின்ற வழியெல்லாம் அடைத்து விடுகின்ற கல்லை போன்றது இந்த நல்ல செயல், அதுதான் அறம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 10 குறள்லையும் பார்த்தீங்கன்னா அறம், அதாவது நல்ல செயலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, அதனால் நீங்கள் என்ன அடைய போகிறீங்க அப்படிங்கிறத தான் வள்ளுவர் வந்து மாற்றி மாற்றி விளக்கமாக சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? இதில் வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த கல் அப்படிங்கும்போது கல்லாகும் அறம், அந்த அறத்துக்கு உண்டான செயலை தான் வந்து சொல்லியிருக்காரு. எப்படி வீழ் படாமைனா இந்த இடத்துல ஏற்படாமல், ஓகேங்களா? ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு மீனிங் கொடுத்துருக்காரு. வழியடைக்கும் அப்படிங்கும்போது வழியினை அடைக்கும், நன்றாற்றின் நல்ல வழிகளில். அடுத்த குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. ஒருவனுக்கு புகழை தருவதும் இன்பத்தை தருவதும் அவன் செய்கிற நல்ல செயல்னால தான் மட்டும்தான். மற்ற எந்த செயலுமே துன்பத்தை தரும் அப்படின்னு உணரணும் அப்படிங்கிறத தான் இந்த திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது அறத்தான் வருவதே இன்பம், அறத்துண்டு செய்வதால் வருவதே தான் இன்பமும் புகழும், மற்றது எல்லாமே துன்பத்தை தரும் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும் அப்படின்ட்டு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதில் வந்து அறத்தான் வருவதே இன்பம், அறத்துண்டு செய்வதால் வரக்கூடியதே இன்பம், மற்றெல்லாம் மற்ற வழிகளில் வருவதெல்லாம் புறத்த புகழும் இல, அது துன்பத்தை தரும் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? அடுத்தது 10வது குறள், செயற்பாலதோறும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. ரெண்டே ரெண்டு விஷயந்தான் இந்த திருக்குறளில். நீங்கள் நல்லதை மட்டும்தான் செய்யணும், அதை தான் நீங்கள் மனசில் எப்பயுமே வச்சுக்கணும். மறக்கணும் அப்படிங்கிறது பழிச்செயல், அதாவது வந்து வஞ்சகம், ஒருத்தரை பழி வாங்குகிற எண்ணம் எதுவுமே அதை மறந்துடுங்க அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள் மூலமாக சொல்கிறாரு. நல்ல செயலை செய்யணும், பழிச்செயல்களை மறக்கணும் அப்படிங்கிறது தான். செயற்பாலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. ஒருவன் செய்ய வேண்டியது நன்மையான செயல் மட்டுமே, அவன் மறக்க வேண்டியது பழிச்செயல்கள் மட்டுமே.
ஆக இந்த 10 குறள்லையும் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து நல்ல செயல் செய்கிறது ஒரு சிறந்த அறம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதனால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் வருது, அதனால் வர்ற இன்பமும் புகழும் அதுவே வந்து உங்களுக்கு பெருசாக வந்து ஒரு நல்ல வழியை காட்டும் அப்படிங்கிறத மாற்றி மாற்றி சொல்லியிருக்காரு. இந்த 10 திருக்குறளுக்கும் புக்கில் எந்த ஒரு அணியும் கொடுக்கல. அடுத்த அதிகாரத்தில் இருக்குதான்ட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அடுத்த அதிகாரம் வந்து விருந்தோம்பல். ஓகே, நியூ சிலபஸில் பார்த்தீங்கன்னா 7th யூனிட்டில் 4வது அதிகாரமான விருந்தோம்பல். சரிங்களா? இதில் விருந்தோம்பல் அப்படின்ட்டு வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது விருந்தினரை உபசரிக்கிறது. எப்படி உபசரிக்கலாம், அந்த விருந்து, அதாவது அந்த விருந்தினரை உபசரிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறத இந்த 10 திருக்குறளில் ஒவ்வொரு விதமாக விளக்கமாக சொல்லியிருக்காரு. அதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு குறள் என்ன சொல்லியிருக்காரு? இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது நாம் இப்போ வீட்டில் எல்லாம் நம்ம வருமானம் சம்பாதிக்கிறது, பொருளை வாங்கி போடுறது, இது எல்லாமே எதுக்கு அப்படின்ட்டு வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விருந்தினரை வந்து உபசரிக்கிறதுக்கு தான், அதுதான் வந்து விருந்தோம்பல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருடைய பாணியில் சொல்லியிருக்காரு. அதாவது இல்லத்திலிருந்து வருவாயை பெருக்கி வாழ்வை வளப்படுத்தி கொள்வதெல்லாம் விருந்தினருக்கு விருந்தோம்பல் செய்வதற்காம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இன்னமும் இந்த கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா திண்ணை கட்டி தான் வீடே கட்டியிருப்பாங்க. வெளியில் பார்த்திங்கன்னா திண்ணை இருக்கும். நான் நிறைய பேர் வந்து உக்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் கட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் அப்படி இல்லை, காலம் அப்படி இருக்குது, ஃபுல்லாக காம்பவுண்டு தான் இருக்கும். இப்போவும் கிராமத்தில் பார்த்திங்கன்னா இருப்போம். எதுக்கு அப்படின்னா வரவங்களாம் வந்து உக்காந்துட்டு தண்ணியெலாம் வந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வீடே அப்படி தான் கட்டியிருப்பாங்க. அதுவும் ஒரு விருந்தோம்பல் தான். அதேமாரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இன்னமும் நிறைய பேர் வந்து புருஷன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஒய்ஃபு சாப்பிடுவாங்க. அதாவது அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி. இதை பல வகையில் எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் விருந்தோம்பல், விருந்தினரை எப்படி உபசரிக்கிறது அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ அடுத்த திருக்குறள், விருந்து புறத்ததாத்தான் உண்டல் சாவா மருந்தினும் வேண்டற்பாற்றண்டு. அதாவது வந்து ஒரு ரிலேஷனோ ஒரு சொந்தக்காரங்களோ யாராவது வந்திருக்காங்கன்னு வைங்களேன், நாம் அதாவது வீட்டில் சாப்பாடு கம்மியாக இருக்குன்ட்டு நீங்கள் மட்டும் திங்கிறது எப்படின்னா, வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, அது உங்களுக்கு ரொம்ப வருஷம், அதாவது நீண்ட ஆயுளை தர்ற அமிழ்து, அதாவது அமிழ்தே ஆனாலும் அது வந்து ரசிக்கக்கூடியதாக இல்லை, அது விருந்தோம்பலே கிடையாது. வந்தவங்களை முதல்ல உபசரிச்சுட்டு அப்புறம் தான் நாம் நாம் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இந்த திருக்குறள் மூலமாக சொல்லியிருக்காரு. அதாவது வந்து வந்த விருந்தினர் வெளியில் அமர்ந்திருக்க மட்டும் உணவை உண்பது நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அமிழ்தே ஆனாலும் விரும்பக்கூடியது அல்ல. சாவா மருந்து எனினும் சாவை தராத மருந்தாகிய அமிழ்தம் என்றாலும் விருந்து விருந்தினர் புறத்ததான், அதாவது தன் வீட்டில் புறத்தில் இருக்க, அதாவது வெளியில் இருக்க நாம் மட்டும் உள்ளே இருந்து சாப்பிடுவது விரும்பக்கூடிய வகையில் அல்ல, அது விருந்தோம்பல் அல்ல அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இந்த திருக்குறள் மூலமாக சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது, வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அதாவது அந்த விருந்தினர் உபசரிக்கிறது தான். அதாவது வந்து எப்போவுமே வந்து விருந்தினருக்கு, அதாவது அவங்கள தேடி வர விருந்தினருக்கு வந்து உபசரிச்சுட்டு அவங்களோட உக்காந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துன்பமே வராது அப்படிங்கிறத தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நாள்தோறும் தன்னை தேடி வருகின்ற விருந்தினர்களை போற்றி அவர்களுடன் உண்டு மகிழ்கின்றவனுக்கு துன்பம் வர்றதில்லை அப்படிங்கிறத சொல்கிறார். வருவிருந்து வைகளும் ஓம்புவான், வருகின்ற விருந்தினரை நாள்தோறும் விருந்தோம்பல் செய்பவனின் வாழ்க்கையில் துன்பம் வராது, கெட்டு போய், அதாவது தூரம் போயிடும் அப்படிங்கிறதான் சொல்கிறாரு. இந்த இடத்துல ஓம்புவான் அப்படிங்கிறது விருந்தோம்பல் செய்பவன் அப்படின்னு அர்த்தம். வைகல்னா நாள்தோறும், பாழ்படுதல் கெட்டு விடுதல் அப்படின்ட்டு பொருள் தராங்க. ஓகேங்களா? அடுத்தது, அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இந்த திருக்குறள் மூலமாக வள்ளுவர் என்னங்கிறாரு, அதாவது உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி எப்பயுமே தங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, வந்த விருந்தினரை, அதாவது வர்ற சொந்தக்காரங்களையோ இல்லை ரிலேஷனையோ மொத்தம் கஸ்டமர் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள முகமலர்ச்சியோட, அதாவது முகம் சுளிக்காமல் இன்முகத்தோடு வரவேற்கணும். அப்போ வந்து உங்கள் வீட்டில் இந்த லட்சுமிங்கிற திருமகள் வந்து எப்பயுமே உங்கள் கூட இருப்பாங்க அப்படிங்கிறத தான் இந்த திருக்குறள் மூலமாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அகனமர்ந்து செய்யால் உறையும், அகனமர்ந்து செய்யால் அதாவது மனமகிழ்ந்து வரவேற்றீங்க அப்படின்னா, உபசரிச்சிங்க அப்படின்னா, முகனமர்ந்து முகமலர்ச்சியுடன், முகனமர்ந்து முகமலர்ச்சியுடன் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த லட்சுமி எப்பயுமே உங்கள் கூடயே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? இந்த இடத்துல இல் அப்படிங்கிறது இல்லத்தில் அப்படின்னு வருது. அகனமர்ந்து மனம் மகிழ்ந்து, முகனமர்ந்துனா முகமலர்ச்சியுடன், ஓம்புவான் அப்படிங்கிறது விரும்பி வரவேற்று அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
அதாவது இப்போ வயலில் வந்து ஒரு நெல்லை விதைக்கிறீங்க அப்படின்னா விதை போடணும். விதையே தேவையில்லை, அது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, வந்த விருந்தினருக்கு உணவளிச்சுட்டு சாப்பாடு போட்டுட்டு மீதி இருக்கிறத சாப்பிட்டீங்க அப்படின்னு சாப்பிட்றீங்கல்ல, அதுக்கு தான் வந்து ஈக்குவல் பண்ணி சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் விதையே போட தேவையில்லை, அதே வந்து விளைஞ்சிரும் அப்படின்ட்டு. எப்படி சார் விதை போடாமல் விளையும் அப்படின்னா, வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு. விதையே போட தேவையில்லை, அதே விளைஞ்சிரும். எதுக்கு? நீங்கள் வந்த விருந்தினரை உபசரிச்சுட்டு மிஞ்சியதை சாப்பிட்றதுக்கு தான் ஈக்குவல் பண்ணி பேசியிருக்காரு. சரிங்களா? வந்த விருந்தினரை உபசரிச்சுட்டு மிஞ்சியதை உண்பவன் நிலத்திற்கு விதைக்கின்ற விதை தேவையில்லை அப்படிங்கிறது தான். வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த இடத்துல புலம் அப்படிங்கிறது நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிசைவான் அப்படின்னா உண்ணக்கூடியவன், ஓம்பி அப்படின்னா வரவேற்று விருந்தினர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. சொர்க்கத்தில் இருக்கிறவங்கள கூட உங்களை பெருமையாக நினைப்பாங்க. எதனால் அப்படின்னா, வான்புகழ் பெற்றவர்கள், அதாவது வந்து சாமிக்கூட உங்களை பெருமையாக நினைக்கும். எதனால் அப்படிங்கன்னா, வந்த விருந்தினருக்கு விருந்தளிச்சுட்டு மறுபடியும் யாராவது வந்தால் கூட எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செயலை செய்கிறவங்களுக்கு வான்புகழ் பெற்றவர்களுக்கும் பெருமை உடையவனாக இருப்பீங்க அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வான்புகழ் பெற்றவருக்கும் நீங்கள் பெருமையாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு செயல் என்ன இதுனா, வந்த விருந்தினருக்கு உபசரிச்சுட்டு அடுத்தது யாராவது வராங்களா அவங்களுக்கும் உபசரிக்கலான்னு காத்திருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த குணத்தை தான் வந்து இந்த திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது, இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். சரி, விருந்தினருக்கு உபசரிக்கிறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் எண்ணக்கூடாது. அதனுடைய ரிசல்ட்டு என்ன அப்படின்னா அவங்க சொல்லணும். கொஞ்சமாக போட்டாலும் சரி, நிறையா போட்டாலும் சரி, திருப்தியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க பாராட்டுறது, அவங்க சொல்கிற ஒரு பதிலில் தான் வந்து நீங்கள் உபசரித்ததோட ரிசல்ட்டு அப்படிங்கிறத தான் வள்ளுவர் சொல்கிறார். அதாவது ஒருவனுக்கு என்னதான் உணவளித்து உதவி செஞ்சாலும் உண்டவன், அதாவது அவனுடைய மன அளவை பொறுத்து தான் அந்த விருந்தோட பயன் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்கார். இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். வேள்வி பயன் விருந்தினருக்கு விருப்பத்துடன் செய்யும் பயன் இவ்வளவுதான் என்பதில்லை. அவங்க சொல்கிறது ஆஹா நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு தகுதி தான் உங்களுக்கு நீங்கள் செஞ்ச விருந்தோட பயன் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். சரிங்களா? அடுத்தது, பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இந்த விருந்தோம்பல் குணம் இல்லாதவன், அதாவது விருந்தினர் உபசரிக்கிற குணம் இல்லாதவன் என்னதான் நீங்கள் பொருளை சேர்த்தி வச்சுருந்தாலும் அது கடைசியில் வந்து கெட்டு போயிடும், அது யூஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் தான் பண்ணுவீங்க. அதாவது அதை நினச்சி நினச்சி துன்பம் தான் படுவீங்க அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. விருந்தோம்பும் பயனை செய்யாதவன் தான் பொருள் பயனற்று போனதை நினச்சி நினச்சி துன்பப்படுவான் அப்படிங்கிறத தான் இந்த திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தோம்பி விருந்தினரை விரும்பி, பற்றற்றேம் இறுதியில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் அப்படின்ட்டு பொருள் தராரு. சரிங்களா? அடுத்தது, உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இந்த திருக்குறளை வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இப்போ உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சரி, நிறையா செல்வம் இருந்தாலும் சரி, ஆனால் உங்கள்கிட்ட வறுமையே நிறையா இருக்குது அப்படின்னா உங்கள் மனசில் குற்றம் இருக்குது, அதாவது இந்த விருந்தோம்பல் பண்பே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த விருந்தோம்பல் பண்பு இல்லாதவிடம் செல்வமும், அதாவது பணமும் செல்வமும் இருந்தாலுமே வறுமையே தான் காணப்படும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்கள் மனசில் மாசு, அதாவது குற்றம் இருக்கிறதுனால தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பா, செல்வம் இருக்கும் காலத்தில் வறுமை இருக்கிறது என்றால் விருந்தோம்பல் குணம் இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்தது இந்த அதிகாரத்தோட கடைசி குறள். மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. இந்த விருந்தினரை உபசரிக்கிற தன்மை, இந்த கேரக்டர் இருக்குதுல்ல, அதாவது வரும்போது அவங்கள முகமலர்ச்சியோடு தான் வரவேற்கணும். அது இல்லாமல் முகம் சுளிச்சுக்கிட்டு பண்ணிங்க அப்படின்னா இந்த அனிச்சம் பூவு இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா தொட்டாச்சினிங்கி மாதிரி. அந்த அனிச்சம்பூவை மோந்து பார்த்தாவே அது வந்து வாடிடும். அந்த மாதிரி நீங்கள் முகம் சுளிச்சுக்கிட்டு விருந்தினை வரவேற்றீங்க, அதாவது அனுசரிச்சிங்க அப்படின்னா அவங்க முகம் வாடிரும் அப்படிங்கிறது தான் அனிச்சம்பூவை வச்சு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா?
மோப்பக்குலையும் அனிச்சம், அதாவது அனிச்சம்பூவானது மோந்து பார்த்தாவே வாடிரும். அந்த மாதிரி தான் வந்த விருந்தினரிடம், அதாவது சுழிச்ச மூஞ்சோட காட்டினீங்க அப்படின்னா அவங்க மனசும் வாடிரும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள் மூலமாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆக விருந்தோம்பல் குணம் வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும். அதை முகமலர்ச்சியோடு வரவேற்கணும். அவங்களுக்கு உபசரிச்சுட்டு தான் நாம் அடுத்தது சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. அப்படி ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிட்டாலும் அது அமிழ்தே ஆனாலும் அது ரசிக்கக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு திருக்குறள் மூலமாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அதிகாரத்தில் 20 திருக்குறளோட டீட்டெயிலை பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு அதிகாரத்துலேயும் எந்த ஒரு அணியும் புக்கில் இல்லை. அதனால் வந்து இந்த அதிகாரம் வந்து சொல்லப்போனால் ஃபயர் ஸ்டாருக்கும் இந்த ரெண்டு அதிகாரம் வந்து சார் கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் ஓரளவுக்கு கண்டிப்பாக புரியும். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்தது ஓகே, இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸில் இந்த ரெண்டு அதிகாரமும் இருக்குது. இந்த ரெண்டு அதிகாரத்தோட விளக்கத்தை மட்டும் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஃபயர் ஸ்டாருக்கு உண்டான ரெண்டு அதிகாரமும் இதில் அடங்குது. ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் ராஜு.